மாச கடைசி ஜூலை மாசம் 31ஆம் தேதி இருக்கும். மந்த் எண்டு என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். திருப்பூர்ல எக்கச்சக்கமான பேர் ஆகஸ்ட் மாசம் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வேலை வாய்ப்புல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் நிறுவனம் எஸ்ஆர் ட்ரேடர்ஸ். இந்த நிறுவனத்துல ஃப்ரெஷர் கேட்கறாங்க. ராக்கியாபாளையம் பகுதி, வெளியூர்ல இருக்கிறவங்களும் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். தங்குற இடத்தோட 14,000 இருந்து 18,000 சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு எஸ்ஆர் ட்ரேடர்ஸ். அடுத்து நிறைய ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. பிராமிஸ் அப்பேரல்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. கர்டாங்காடு 15,000 இருந்து 19,000 சம்பளம். அடுத்து பிராமிஸ் அப்பேரல்ல டிரைவர் எல்எம்பி இருக்கு. டிரைவர் எல்எம்பி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 17,000ல இருந்து 23,000 சம்பளம். கர்டாங்காடு தங்குற இடத்தோட இருக்கு இந்த வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க சர்வேஸ்வரா ட்ரேடர்ஸ் டிரைவர் ஹெவி இருக்கு. புதூர் பிரிவு தங்குற இடத்தோட 26,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் ஸ்ரீ ரெடி மிக்ஸ் காங்கிரீட்னு சொல்லி இந்த நிறுவனத்துல அக்கௌண்டன்ட் மேல் கேக்குறாங்க. பெருந்துழுவு 15,000 இருந்து 19,000 சம்பளம். 1 to 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். டேலி ERP எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸா பண்ண தெரிஞ்சா இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணிடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா சுதாகர் என்டர்பிரைசஸ் சொல்லி அவனாசியில வார்டன் கேக்குறாங்க. அடுத்து A1 டெக்ஸ் ப்ராசஸ் தோட்ட வேலைக்கு ஆள் கேக்குறாங்க. 16,000 இருந்து 20,000 சம்பளம். நிறைய பேர் தோட்ட வேலைக்கு பதிவு பண்ணியிருந்தீங்க. நம்ம ஹெச்ஆர் சொல்லியிருந்தாங்க. திரும்ப கால் பண்ணுங்க 9629222277. இன்னைக்கே தோட்ட வேலைக்கான நம்பர் கொடுப்பாங்க. A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல தங்குறதோட நீங்க வேலைக்கு சேர்ந்துடலாம். அடுத்து பாருங்க செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு அதே நிறுவனத்துல 16,000 இருந்து 20,000 சம்பளம். அடுத்து இ காமர்ஸ் எக்ஸிகியூட்டிவ் KU garments சொல்லி பங்களா ஸ்டாப்ல மேல் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். 18,000 இருந்து 22,000 சம்பளம் இ காமர்ஸ் எக்ஸிகியூட்டிவ். அடுத்து VQ அப்பேரல்ல லைன் சூப்பர்வைசர் இருக்குது கோயில் வெளியில. குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு 28,000 சம்பளத்துல. அடுத்து மனோஜ் சித்ரா ஹோம்னு சொல்லி சமையல் வேலை கேக்குறாங்க 15 வேலம்பாளையத்துல 16,000 இருந்து 20,000 சம்பளம் தங்குற இடத்தோட. அடுத்து மாருதி நிட்டர்ஸ் பினிஷிங் இன்சார்ஜ் கேக்குறாங்க உஷா தேட்டர் கிட்ட 29,000 சம்பளம். கார்த்திக் என்கோ ஆபீசர்ஸ் ஃபீமேல் கேக்குறாங்க. இது வந்து ஒரு பெயிண்ட் ஷாப்பே ஹார்ட்வேர் கடை. மேல் ஃபீமேல் ஆபீசர்ஸ் சேல்ஸ்மேன் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் தாராபுரம் ரோடு உஷா தேட்டர் கிட்ட. அடுத்து டேட்டா என்ட்ரி ஃபீமேல் அதே நிறுவனத்தில் இருக்குது. ஸ்மார்ட் ஃபேஷன்ல ஃப்ரெஷர் மேல் இருக்குது. இந்த மாதிரி லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். லக்கி ப்ராசஸ்ல செக்யூரிட்டி இருக்குது. இப்போ நம்ம 2.75 நிமிஷத்துல இருக்கோம். இந்த வீடியோட நிறைவு பகுதியில் இருக்கோம். இன்னும் நம்ம யூடியூப் சேனல்ல வேலை கிடைக்காதவங்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. 9629222277க்கு உங்க ரெஸ்யூம் அனுப்புங்க. ரெண்டே நாள்ல நம்ம GVSல 10 HR இருக்காங்க. உங்க வேலை வாய்ப்பு உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.